மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
அடுத்ததா நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு போயிடலாம். சனி வக்ர நிவர்த்தியால இவங்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் நிறைய இருக்கும். அந்த சிக்கல்கள்ல இருந்து இவங்க மீளுவாங்களா, இல்ல இந்த வாட்டி இவங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான வழிபாடுகள் இவங்க மேற்கொள்ளலாம் அப்படிங்கறத உங்க Chozhi prasannam மூலியமா சொல்லுங்க ஐயா.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதாவது பாத்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் குரு பகவானை, குரு பாத்தீங்கன்னா அதிசாரமாயிருக்காரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். வெறும் வக்ர நிவர்த்தியை மட்டுமே ஒரு நிலையை சொல்ல முடியாது. அந்த வகையில இந்த 2025 பாத்தீங்கன்னா ஒரு நீண்டகால பயிற்சி சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம். அந்த வகையில பார்க்கும்போது திரும்பவும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். எப்ப பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி. அவர் 16ஆம் தேதியே பலன் கொடுக்க தொடங்கி விடுவார். ஒரு கிரகம் வக்ரமாவதும் வக்ர நிவர்த்தியாவதும் அதன் பொருட்டு என்பதை விட நம் பொருட்டு என்று சொல்லலாம். ஒரு அருமையான ஒரு பாடத்தை நடத்தி காட்டினார். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான பாடம். இப்படி வாழ்ந்தால் இப்படி இருக்கலாம் என்ற ஒரு எச்சரிக்கையை தந்தார். அதை தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தர்மவான், நீதிமான். இவர் கொடுப்பதை எவர் தடுப்பார், இவர் தடுத்தால் எவர் கொடுப்பார் என்பதை போல சராசரி மனிதனிலிருந்து அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட சற்று அசைத்து பார்த்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு பல, அதுவும் இறை செயல் தானே. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தின்னு பாத்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல பாத்தீங்கன்னா கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசிரீஷம் 1, 2 இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசன்னத்துல பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒண்ணு சொல்லிக்கிறேங்க. இது திருக்கணித பிரகாரம் தான். வாக்கிய பிரகாரம் என்ன, சனி பகவான் பெயர்ச்சியும் ஆகவில்லை, அவர் வக்ரமும் ஆகவில்லை, வக்ர நிவர்த்தியும் ஆகவில்லை. ஆனாலும் கூட அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை திருக்கணிதத்தை நான் உணர்றேன் ஒரு Chozhi பிரசன்ன ஜோதிடராக இருப்பதனால. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் ரிஷபத்துக்கு எவ்வாறு இருக்கும் இந்த வக்ர நிவர்த்தி என்பதை நாம் பார்க்கலாம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4. அடுத்ததான் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் 1, 2. அருமையான ஒரு வாய்ப்பு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க.
நல்ல வீடு கட்டுவாங்கம்மா, நல்ல வீடு கட்டுவாங்க, நல்ல திருமண யோகம் கிட்டும், நினைத்தது நடக்கும். பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் மட்டும் கிடையாது, காதல் திருமணமா இருந்தாலும் ஒரு நல்ல முறையில் நடக்கும். காரணம் என்னன்னா, இப்ப வந்து சனி பகவான் வக்ரகதியில பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு லாப சனியாக இருக்கின்றார். அதை சனி பகவானை பொறுத்தவரை ரிஷப ராசியில 5, 8ஆம் வீட்டை பார்த்து கொண்டிருந்தார். அதே நேரம் பாத்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இடமாக இருந்தாலும் கூட சுக்கிரத்தில், அதாவது குரு பகவானினுடைய நிலையை நம்ம பார்க்கணும். அதாவது இவருடைய பார்வைக்கு வலிமை ஜாஸ்திங்க, குரு பகவானுடைய பார்வைக்கு ஜாஸ்தி. மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகத்துக்கு வந்து கடக குருவாக இப்ப பலன் தந்து கொண்டிருக்கின்றார். அந்த நிலையை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம். அதே நேரம் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையை அடைந்தால் சற்று கவனமா இருக்கணும். ஆற்றுல வெள்ளம் வருதுன்னா அது ஒரு அணை வைத்து தடுப்பது போலதான் இப்ப லாப சனியாக பலன் தந்தவர் இப்ப கர்ம சனியாக பலன் தர போகின்றார். மிக மிக கவனமாக, மிக மிக எச்சரிக்கையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்க கேட்ட கேள்வி வந்து பொருளாதார நெருக்கடி சரி செய்வானா? இல்லறம் மட்டுமல்ல, இல்லற தொழில் சார்ந்த அனைத்துக்கும் பொருளாதாரம் தானே அடிப்படை. பொருள் இல்லை என்றால் இவ்வுலகத்துல எதுவுமே இல்லை. ஒரு மனிதன் வாழ்வதும் வளமான நிலையை அடைவதும் கலங்கி போவதும் பொருளாதாரம் தான். அந்த பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கர்ம சனியாக இருக்கின்றது என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு கிரகம் கைவிட்டாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் தன்னுடைய நிலையில திரும்பி வந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அருள் இருப்பதனால அந்த காலகட்டத்துல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூரியன் கன்னிலிருந்து துலாமுக்கு மாறுகிறார். சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர 9/10/2025 இருந்து 2/11/2025 வரை களத்திரக்காரனும் மாறுகின்றார். அருமையான ஒரு மாற்றம். பொருளாதார சிக்கல் எல்லாம் தீர்ந்து நிம்மதி பெறும். அதே நேரத்துல கவனமா இருக்கணும். அந்தரங்க விஷயத்தை யார்ட்டையும் கலந்து பேசக்கூடாதுமா. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும். குறிப்பா அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்கள், அதான் பாத்தீங்கன்னா செவ்வாய் பலகீனமா இருப்பதனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு. அரசு துறையில, பொதுத்துறையில ஆன்மீகவாதிகளை இந்த காலகட்டத்துல தான் உண்டு தன் வேலை உண்டு தன்னுடைய நிலையை உணர்ந்து நடந்துக்கணும். அவ்வாறு இல்லை என்றால் கடுமையான ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எச்சரிக்கையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அதே நேரத்துல ஏன் நான் சொன்ன கர்ம சனி, என்னைக்கோ நாம செய்த தவறு, எப்பவோ நாம் விளைத்த விதை இந்த மரமாகி நிற்கும். அதை நான் எந்த தப்பும் பண்ணலையே, யார் கூடயும் கெடுக்கலையே, யாரையும் ஏமாத்தலையே என்று கலங்கி போகின்ற ஒரு நிலையில கவனமா இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் கைவிட்டாலும் மற்ற கிரகங்கள் துணை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம்.
இப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கறது எப்படி இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம், இவங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கறத உங்க Chozhi prasannam மூலியமா சொல்லுங்க.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 8 பார்க்கின்றார். இவருடைய பார்வை படுகின்ற இடம் மிக கடுமையான பாதிப்புகளை தரும். அது நான் சொன்னேன் அல்லவா, என்றோ செய்த தவறு எப்போதோ விளைத்த விளைவுடைய வெளிப்பாடுதான் இது.
பிள்ளைகள் மத்தியில ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணுமா. யாரை நம்புறது யாரை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சில யோகங்கள் கிடைத்தாலும் அது முழுமையாக பலன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சனி பகவானுடைய திருப்பாதத்தை கிட்டி செக்குன்னு புடிச்சுக்கலுங்க, பயப்படவே வேண்டாங்க. என்னுடைய அனுபவத்துல சனியின் பாதத்தை தொட்டவனும் அவன் பாதத்தை பிடித்தவனும் நன்றாகத்தான் இருந்திருக்கிறான், நலமாக இருந்திருக்கிறான். இதற்கு எளிய பரிகாரம் தான். என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கர்மசனி காலகட்டத்துல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க இருக்கக்கூடிய சனி பகவானையும் அந்த ஆலயத்திலேயே இருக்கக்கூடிய சரபர்னு சொல்வாங்க, பைரவருடைய ஒரு அம்சம். அந்த சரபருக்கு அரளிப்பு மாலை சாத்தி வழிபடுவது அற்புதமான ஒரு பலனை தருமா. கர்மசனுடைய பாதிப்பிலிருந்து காப்பதோடு வருகின்ற அந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கும்.